Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஆண் மாணவர்களுக்கும் ஆயிரம் வழங்கப்படும் என கூறி பால்னாங்குப்பம் பகுதியில் சலவை தொழிலாளிக்கு சட்டையை அயன் செய்து கொடுத்து நூதன முறையில் வாக்கு சேகரித்த திமுக வேட்பாளர் சி என் அண்ணாதுரை. திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி திமுக சார்பில் போட்டியிடும் சி என் அண்ணாதுரை திருப்பத்தூர் கிழக்கு ஒன்றியத்தில் உள்ள அண்ணாண்டப்பட்டி, வெங்காயப்பள்ளி, கருப்பனூர், பால்னாங்குப்பம், புதுப்பேட்டை உள்ளிட்ட பகுதியில் பொதுமக்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்தார். அதனைத் தொடர்ந்து பால்னாங்குப்பம் பகுதியில் சலவை தொழிலாளி ஒருவரிடம் சட்டையை அயன் செய்து கொடுத்து நூதன முறையில் வாக்குகளை சேகரித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய சி அண்ணாதுரை, மகளிருக்கான அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தியவர் முதல்வர் ஸ்டாலின். மகளிர் மட்டுமல்லாமல் ஆண் மாணவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்க திட்டம் செயல்பட்டு வருகிறது என பேசினார். இந்நிகழ்வில் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ், ஜோலார்பேட்டை மேற்கொண்டிய செயலாளர் சதீஷ்குமார் மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.
மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவருடைய வாழ்த்துக்களை பெற்ற கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தேவராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர் கவிதா தண்டபாணி அவர்களே மற்றும் ஒன்றிய மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சிந்துஜா ஜெகன் அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் துணை செயலாளர் சம்பத்குமார் அவர்களே மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகளே, கிளைக்கழக ஊராட்சி செயலாளர் உள்ளிட்ட கிளைக்கழக நிர்வாகிகளே, தோழமை கட்சி சார்ந்த காங்கிரஸ்.
கலைஞர் நியூஸ்ல எடுத்துனுக்குறாங்க.
சிறப்பாக செய்து கொடு.